ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் வந்து கேப்டன் பொறுப்பை தூக்கி hardik pandya கிட்ட வந்து கொடுத்தாலும் இப்போ வந்து சூழ்நிலையே பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து ஆட முடியாத அளவுக்கு ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து rohit sharmaவை தான் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம் வந்து கேப்டனாக வந்து போட போகிறாங்களாம். ஏன் வந்து பாண்டியா வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மெகா ஏலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பத்து அணிகளுமே ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் ஆடுறதுக்காக தயார் நிலையில் வந்திருக்காங்க. எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா எல்லா டீம்ஸுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா Punjab Kings, Lucknow, Delhi, Royal Challengers Bangalore இந்த அணிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர்ஸை வந்து வாங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் முறை வந்து அந்த ஐபிஎல் டிராஃபி வந்து வாங்குறதுக்காக அந்த ஒரு முனைப்பில் வந்து இவங்க வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் அஞ்சு முறை சாம்பியனான மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து முதல் போட்டியிலேயே வந்து பெரிய ஒரு பின்னடைவை வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த அணியோட கேப்டனாக இருந்த hardik pandya ஃபர்ஸ்ட் கேமில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து காயம்லாம் வந்து ஆகலை. கடந்த சீசனில் அவர் பண்ண ஒரு மிஸ்டேக் தான் இப்போ இதற்கு வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் வந்து போட்டியை வந்து முடிக்கல. இதனால கேப்டன் பாண்டியாவுக்கு வந்து முப்பது லட்சம் அபராதமும் ஒரு போட்டியில் ஆடுறதுக்கு வந்து தடையும் வந்து விதிச்சிருந்தாங்க. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா வருகின்ற ஐபிஎல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து அவங்க ஆடக்கூடிய முதல் போட்டியில் வந்து தடை காரணமாக hardik pandya வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஐபிஎல் விதிப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணியுமே வந்து இருபது ஓவரை ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே வந்து முடிக்கணும். இப்போ அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே மேட்சை முடிக்கல அப்படின்னா பன்னெண்டு லட்சம் அபராதம் வந்து போடுவாங்க. இதே தப்ப ரெண்டாவது முறை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கேப்டனுக்கு வந்து இருபது லட்சம் அபராதம் வந்து செலுத்தணும். மீதி இருக்கக்கூடிய பத்து வீரர்களும் ஆறு லட்சம் வந்து அபராதம், அப்படி இல்லைன்னா போட்டி கட்டணத்தில் இருபத்தஞ்சு சதவீத அபராதம் வந்து விதிப்பாங்க. இப்போ இதே மிஸ்டேக்கை மூணாவது முறையாக பண்ணோம் அப்படின்னா கேப்டனுக்கு வந்து முப்பது லட்சம் அபராதம், ஒரு போட்டியில் வந்து விளையாடுறதுக்கு தடை. அதே மாதிரி ஆடக்கூடிய அந்த பிளேயிங் லெவனில் இருக்கக்கூடிய மற்ற பத்து வீரர்களுமே பன்னெண்டு லட்சம் அபராதமாக வந்து விதிக்கணும். அப்படி இல்லைன்னா போட்டி கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் வந்து செலுத்தணும். hardik pandya வந்து இதே மிஸ்டேக்கை மூணு முறை வந்து பண்ணியிருக்காரு. அதனால தான் வந்து அவருக்கு ஒரு போட்டியில் ஆடுறதுக்கு இப்போ வந்து தடை விதிச்சிருக்காங்க. பட் இதில் வந்து ட்விஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இப்போ வந்து பாண்டியா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப வந்து rohit sharma வந்து கேப்டனாக வந்து போட போகிறாங்க. அப்போ மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு சீசனாகவே பெருசாக வந்து சொல்லிக்கிற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. அப்படிப்பட்ட சூழலில் திரும்ப வந்து ரோஹித் தலைமையில் வந்து மும்பை வந்து ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பெரிய ஒரு உற்சாகத்தை ஃபேன்ஸுக்கு வந்து ஏற்படுத்தும். இன்னொரு புறம் வந்து ரோஹித் தலைமையில் ஃபர்ஸ்ட் கேமை வந்து நல்ல ஒரு வெற்றியோடு வந்து மும்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து ரோஹித்தே கேப்டனாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பிளான்லையும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மேனேஜ்மெண்ட் வந்து இருக்காங்க. ஏன்னா வந்து பாண்டியாவை கேப்டனாக போடுறதுல பிரச்சனை கிடையாது. பட் அவரை வந்து கேப்டனாக போடுறப்ப அது வந்து ஐபிஎல்லாக இருக்கட்டும் இல்லை இந்தியன் டீமுக்கு அவர் வந்து டி டுவெண்ட்டி அணியை வந்து லீட் பண்ணப்பயுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸில் பெருசாக பாதிப்பு வந்து ஏற்படுது. அவர் வந்து பவுலிங்கில் பெருசாக அவரால் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ண முடியல. கேப்டனாகவும் இருந்துக்கிட்டு ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸாக அவர் வந்து கொடுக்கறதுக்கு வந்து திணறி வந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் தான் ஃபர்ஸ்ட் கேமில் ரோஹித் வந்து வெற்றியோட கூட ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா தொடர்ந்து அந்த சீசனுக்கு அவரே வந்து கேப்டனாக இருக்கட்டும். ஒருவேளை ஃபர்ஸ்ட் கேமில் ரோஹித் தலைமையில் தோத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை காரணமாக வச்சு பாண்டியாவை திரும்ப வந்து கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இப்போதைக்கு மும்பை மேனேஜ்மெண்ட் வந்து இருக்காங்களாம். நன்றி.